ஐயோ ஐயோ, நாசமா போச்சு, நாசமா போச்சு. இந்த மாதிரி எங்கேயாவது நடக்குமா? அக்கிரமம் அக்கிரமம் அநியாயம். ஐயோ, எல்லாம் ஓடியாங்களே ஓடியாங்களே, நாசமா போச்சு.
ஏமா ஏமா என்ன செய்து ஏன் கத்துற?
என்னால முடியாது, என்னால முடியாது. நெஞ்சு வலி, தலைவலி, கண்ணெரியுது, தெரியுது. ஐயோ, என்னால தாங்கவே முடியலையே, உடம்பெல்லாம் பத்திக்கிட்டு எரியுது.
ஐயோ ஐயோ, இவ்வளவு வியாதியும் ஒன்னா சேர்ந்தா வந்திருக்கு. இதுக்கு முன்னால வந்திருக்க அப்படி
இல்லைங்க இல்லைங்க, இன்னைக்குதான் அப்படி. அதுவும் எல்லாம் என் புருஷனால.
ஐ மீன் ஐ மீன் அவர் ரொம்ப நல்லவராச்சுங்களே.
என் நாடகத்தை கலப்பாதீங்க. ஒரு பேயா வந்து என் எதிரில் நின்னுக்கிட்டு என் பிராணனை வாங்குறாரு. ஐயோ
ஓ, ராத்திரில ஏதோ கனவுல தகராறு நடந்திருக்கு. நீங்க விளக்கு போட்டுக்கிட்டு தூங்குங்க. போங்க, எல்லாரும் போய் போங்க, படுங்க போங்க.
வாங்கப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, என் கை தடுக்கிறாரே. ஐயோ ஓடியாங்களே, எல்லாரும் இங்கே இருங்களே, யாரும் போகாதீங்க, இங்கே இருங்க, இங்கே இருங்க. நீங்க கவலைப்படாதீங்க, தூங்க அக்கா. அம்மா கீதா, நீ இங்கே இருமா, என் கூட வேறுமா. நீ இங்க இருந்தாதான் என் மனசு நிம்மதி.
உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
இங்கே இருமா.
ஏதோ காத்து தகராறு, வேற ஒண்ணும் இல்லை.
அம்மா கீதா, நீ மட்டும் என் பக்கத்துல இருமா, நீ என்னை விட்டுட்டு போகாதே. நீ இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. இங்கே இருமா. சரிக்கா, நீங்க கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. ஐயோ அம்மா.
டியர், நான் அப்பவே சொன்னேன் உனக்கு இந்த தொந்தரவு எல்லாம் வேணான்னு.
என்னங்க
இப்ப நம்ம என்ன செய்யறது?
இத பாருங்க, நீங்க பேசாம எங்கேயாவது ரெண்டு நாளைக்கு போயிடுங்க. நாளைக்கே அவங்க எல்லாம் நான் விரட்டிடுறேன். அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு யோசனை பண்ணிக்கலாம்.
டியர் பிளீஸ் டியர், நான் சொல்றத உன் லைஃப்ல ஒரு தடவையாவது நீ கேளு. இதெல்லாம் நமக்கு வேண்டாம்.
சரி, சொன்னதை செய்யுங்க.
நீ சொல்றத நான் என்னைக்கு தான் செய்யாம இருந்திருக்கேன். ஆனா இந்த நடுராத்திரில நான் வெளியே போக முடியாது, ஒன்னும் பார்க்க முடியல. காலையில போறேன். What can I do?
சரி சரி வாங்க.
Oh what?
நீங்க திரும்பி வந்துட்டீங்க, நீ எவ்வளவோ சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன் அத்தா. அத்தனையும் ஒரே நிமிஷத்துல பாழாயிடுச்சு அத்தா.
Geetha, இத பார், நான் உயிரோட இருக்கேன்.
நீங்க
சரிதா, என்ன அடையாளம் தெரியலையா? வசந்தி, உனக்கு கூட என்ன அடையாளம் தெரியல? நான் தான் பாண்டியன், உன் புருஷன். அவன் மருது, இவனோட அசிஸ்டன்ட், கொள்ளக்கார பையன்.
என் புருஷன், என் புருஷன் எவ்வளவு சொன்னாலும் கேட்காத கூட பிறந்தவரையும் சாகடிச்சிட்டீங்களே.
என்ன இது கன்றாவி? நான் சாகடிச்சிட்டியா? இந்த ரெண்டு பயிர்களும் தான் சேர்ந்து என்ன கொண்டுடுவானுங்க போல இருக்கு.
என்னங்க நீங்க தானே? உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே?
Yes yes, I am all right. I mean I am all right. அண்ணா நீ உயிரோட வர.
என்ன இது ஒரே குழப்பமா இருக்கு? பாண்டிய மாதிரி மூணு பாண்டிய நிக்கிறான். இந்த மொட்டை பையல பார்த்தா என்ன மாதிரி இருக்கிறான்?
மாமா, கல்யாணத்தன்னைக்கு என்ன கடத்திட்டு போன கொள்ளக்கார பையன் இவன் தான். இந்த செத்து போய் கிடக்குறானே இவன் வந்து இவனுடைய அசிஸ்டன்ட். ரெண்டு பயலோட சேர்ந்துக்கிட்டு தான் என்ன மாதிரி வேஷம் போட்டேன். I am very sorry my dear boy. I mean I am very sorry. I am very sorry my dear boy. I mean I am very sorry. She wants more money, you know. She wants more money. நிறைய பணம் வேணும்னு சொல்லி உன்ன மாதிரி என்ன ஆக்ட் பண்ண சொன்னா. That's all. I feel very ashamed, you know. I mean I feel very ashamed.
ஆமா, பணம் என்ன பாடு படுத்துதுடா. முதல்ல இந்த உலகத்துல நம்ம மாதிரி யாராவது இருக்கிறாங்களான்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா டேஞ்சர். டேய் ரவி, போலீஸுக்கு போன் பண்ணி இந்த மொட்டை பையில புடிச்சு கொடு.